சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருத்தொண்டர் திருவந்தாதி. இது வகை நூல் பதினொன்றாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. நம்பியாண்டார் நம்பிகள் இத்திருத்தொண்டர் திருவந்தாதியை அருளியுள்ளார். நாம் இன்று முனையடுவார் நாயன்மாரை பார்க்க இருக்கிறோம். இந்த செய்யுள் கட்டளை கலித்துறை யாப்பிலே அமைந்துள்ளது. முதலில் அடியேன் அத்திருப்பாடலை ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். என்று விளம்புவர் நீடூரதிபன் முனை அடுவோன் என்றும் அமருள் அழிந்தவர்க்கா கூலி ஏற்றெறிந்து வென்ற பெரும் செல்வமெல்லாம் கனகநல் மேருவென்னும் குன்று வளைத்த சிலையான் தமர்க்கு கொடுத்தனனே. திருச்சிற்றம்பலம். இத்திருப்பாடலை சற்றே அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருள் கொண்டால் மிக செம்மையாக விளங்கும். அந்த முறைமையிலேயே முதல் அடியில நீடூர் அதிபன் முனையடுவோன் அங்கே இருந்து ஆரம்பித்துக் கொள்வோம். நீடூர், இந்த நீடூர் என்பது சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு வளமான ஊர் திருநீடூர். அந்த திருநீடூருக்கு அதிபன், அதிபன்னா தலைவன்க. யாரு? முனை அடுவோன். இந்த முனையடுவோன் அப்படிங்கிறதே ஒரு அற்புதமான காரண பெயர். போர் முனையிலே நின்று மாற்றாரை சாய்ப்பதிலே அவர் வல்லவர், அதனால் அவருக்கு முனையடுவோன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியாது, ஆனா அவர் போர்க்களத்துல வெற்றிகரமாக நின்று எதிரிகளை சாய்த்ததால அவருக்கு முனையடுவோன் அப்படிங்கிறது பேருங்க. இது முதல் அடி. இரண்டாவது அடி, என்றும் அமருள் அழிந்தவர்க்கா அப்படின்னு வந்திருக்கு பாருங்க. அழிந்தவருக்காக அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அழிந்தவருக்காக கூலி ஏற்று எறிந்து. இரண்டாவது அடியில அமர் என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. அமர்னா போருங்க. அமருள் அழிந்தவர் அப்படின்னா போரிலே தோல்வியுற்றவர். அந்த போரிலே தோல்வியுற்றவர் என்ன பண்ணுவாங்க? முனையடுவாரிடம் வருவார். வந்து அவர்தம் துணையை நாடுவார். முனையடுவார் என்ன பண்ணுவாரு? கூலியை பெற்றுக்கொண்டு, அந்த கூலியை ஏற்றுன்னு வருது பாருங்க, கூலியை பெற்றுக்கொண்டு அவர் போட்டுட்டு போர் புரிவாருங்க. எரிந்து, யாரை எரியறது? யார் கூலி கொடுக்குறாங்களோ அவங்கள எதிர்த்து நின்றோரை தாக்கி, அதான் அந்த எரிந்துங்கிற சொல்லுக்கு பொருள். என்ன நடக்கும்? வெற்றி பெறுவார். அப்ப வென்ற பெரும் செல்வம் எல்லாம் அவ்வெற்றியால் கிடைக்கும் பெரும் பொருளை கொண்டு கனகனல் மேருவென்னும் குன்று வளைத்த சிலையன். இந்த தொடர் அப்படியே சிவபெருமானை குறிக்கிறது. கனகனல் மேருங்கிறது பொன்னை ஒத்த அந்த மேருமலையை வளைத்த சிலையான், வில்லாக வளைத்த சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய தமர், தமர்னா அடியார் பெருமக்கள், அந்த சிவன் அடியார்களுக்கு அந்த வெற்றியால் கிடைக்கும் பொருளை கொண்டு சிவனடியார்களுக்கு அமுது ஊட்டுவர். கொடுத்தன் என்னன்னா அமுது ஊட்டுறார் அப்படிங்கிறது பொருள். யார் சொல்வது இதை? என்று விளம்புவர். இந்த முதலடியில இருக்கிற அந்த இரண்டு சொற்களை இப்ப கூட்டிக்கணும். என்று விளம்புவர், என்று கூறுவர் அப்படிங்கிறது இந்த திருப்பாடலுடைய செம்மையான பொருள் என்று சொல்லி இந்த அளவுல இன்னைக்கு நம்ம முனையடுவார் நாயனாரை அற்புதமாக சிந்தித்தது இறைவனின் திருவருள் குருவருள் என்று சொல்லி இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.